ரெண்டு நாள், ரெண்டே ரெண்டு நாள் பெஞ்ச மழை தான், சரியோ? ரெண்டே ரெண்டு நாள் பெஞ்ச மழை தான். ஓ. அரவாதி இவங்களுக்கு என்னதான் சொல்றது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், போமா, பைக் போமா?
ஸ்லோவாக தண்ணி அடிக்கும், தண்ணி அடிக்கும்.
அதுக்கு ஒன்றும் செய்யல. அது முல்லைத்தீவு, முல்லைத்தீவு. முதலையா? பச்சைக்கிளி முதல. ஏய், சைக்கிள் ஸ்டார்ட் நிப்பாட்டினியண்டா அப்புறம் கரைச்சல். இழுவ குறைஞ்சிட்டேன தம்பி? இங்க எடுங்க, இங்க. சரி, ஓய், உவ தள்ளுது. சைக்கிள் ஓடா தெரியுமா? அப்படி இதுக்கு தண்ணிக்குள்ள ஓடி போட்டு கொண்டு போவ. ஆ, ஏத்தப்புறம் போலடாக்க.
அங்காலையும் தண்ணி நிக்குது போல.
ஓய்.
அங்காலையும் தண்ணி நிக்குது போல.
எங்காலையா போ? ஓ, அதான் என்னன்னு தெரியல இருக்கா. போனா தான் தெரியும். அங்கே இழுத்து இருக்குமென்னு நினைக்கிறேன்.
எங்கட்டில் சொல்லி
முத்தியங்காட்டு அதுகளெல்லாம் அப்படித்தானடா. குளத்துக்கிட்டே இல்லை. வான் கதவெல்லாம் திறந்து விட்டுருப்பாங்களே என்ன? வணக்கம் உறவுகளே, இது வந்து கடலோ குளமோ இல்லை, முல்லைத்தீவு போகிற ஏனையன் ரோட்டு. ஏனையன் ரோட்டு என்றால் இந்த கோலத்தில் இருக்கு, பார்க்க மாட்டீங்களா? <laughs> பாருங்க, இது வந்து இப்போ மழை விட்டதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து எடுக்கிற வீடியோ, சரியோ? இதே மழை பெய்யக்குள்ளே வந்து இடுப்பளவுக்கு மேலே தண்ணி இதால் பாஞ்சது. நாங்கள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை அமையலை, வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இல்லை. இங்கே பாருங்க, இங்கே திரியின மாக்கள். சந்திரன், சந்திரன், மழையோ வெயிலோ. ஆ.
இதால எட்டு ரோட்.
ஆக்களை கொண்டே விட்டது.
உங்க கொண்டே விட்டு இங்கே கொண்டு வந்து விட்டு 22. அவன் லோகேஷ் ஒரு கிழவன் கோப்பை எடுத்து போட்டு அதை ஃபேஸ்புக்கில் போடுறேன். என்டிஏ போட ஒரு தரம் இல்லை.
Right, right, okay, okay. சரி, அங்கால நடவுங்க பாரம். ஒரு பேட்டி ஒன்று எடுப்போம்.
ஆரடாப்பா கிழுவங்கப்படுத்தவன். இந்த சிரிப்பு தெரியுமே, இது அர்ச்சனாண்ட சிரிப்ப. என்னடாப்பா வளையா இங்கே உண்மையிலேயே எங்கட பக்கமெல்லாம் வந்து வந்து அவ்வளோத்துக்கு சேதம் சொல்லல. இங்கே உண்மையாக ஒரு சம்பவம் சொல்கிறேன். இது வயலப்பா, இந்த சைட் இருக்கிற ஃபுல்லாக வயல். அதுதான் மன வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் உண்டு, இந்த வெள்ளாமைன்ற ஒரு இது. எங்கே எங்கே எங்கேண்டு பாருங்க, வந்தா பாருங்க. இங்கே அவ்வளவு தேசத்தில் நிற்கிதா, நிற்கிற மாதிரி இல்லை. அப்போ ஷார்ட்டை நிப்பாட்டிடாங்க, ரேஸில் ஃபஸ்ட் கியரில் போங்க. உண்மையில எனக்கு என்னைய பாருங்க, இங்கே முழங்காலுக்கிட்ட தண்ணி நிற்கிது. இன்றைக்கு குறைஞ்சிட்டுதுன்னு சொல்லணும். இந்த இது வந்து இன்றைக்கு குறைஞ்சிட்டுது. அங்கால பாருங்க, இந்த தண்ணி இறங்கிடும். இது வந்து நந்திக்கடல், இதுக்கு மேலே நந்திக்கடல் தான். இந்த சைட்டு வயல். இப்படி திருப்பினால் நந்திக்கடல். அந்த என் ஃபோனில் தெரியாதுன்றாலும் காட்டுறேன். இது அந்த அதில் வெள்ளையாக தெரியுது பாருங்க, அது வந்து வற்றாப்பளை அம்மளாச்சி கோயில். இந்தா இது வந்து வற்றாப்பளை அம்மாள் கோயில். எடுத்து கொண்டு போங்க, கொஞ்சம் ரேஸில் போங்க, பஸ் கியரில் போங்க. என்ன சொன்னால் சில பேருக்கு பூஞ்சால கடந்து போகணும், பிள்ளைகள் எல்லாம் சின்ன இதுகள் போகணுமெண்டா இது இருக்கும். ஆனால் அந்த வாகனம் ஓடுற இது தெரியாது. ஷார்ட் நின்று தாண்டா இழுத்து போடும், அதுதான் பெரிய பிரச்சனை. இந்தா சைலஞ்சர் தாண்டிட்டுது பாருங்க, இங்கே இங்கே சைலஞ்சர் தாண்டிட்டுது. இப்போ என்ன சம்பவம்டா, நான் வந்து இஞ்சால மாட்டிட்டேன், அங்கால போகணும், பிரச்சனை இல்லை. ஏத்ரோ காட்டேன் வாகனத்தில் சொத்திடுவேன் நான். மழை திரும்ப வருது. இதில் சம்பவம் அங்காலேயும் இருக்க. இப்போ பாருங்க, வாகனங்கள் இப்போ இப்போ பைய பைய போகுது.
இது வந்து மூன்றாங்கட்டை போகிற ரோட்டுன்னு தான் இதை சொல்கிறோம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து மூன்றாங்கட்டைன்னு சொல்கிறோம். தண்ணீர் ஊற்று, மாஞ்சாலம் ரோட்டு, அடுத்த வெட்டாப்புல கோயிலுக்கு போகிற ரோட்டு. இங்கே பாருங்க பாம்பு உண்டை போட்டு தண்ணிக்கா போட்டு பாம்பை பார்த்து போன கை விட்டுருவன். அதான் பெரிய பம்பலை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அட்டையை பாருங்க, அட்டை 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 அட்டை. அட கோதாரி, அதெல்லாம் நானும் ஏறி நிற்கிறேன். இராணுவத்தின் வாகனங்கள்லாம் போகுது. கொஞ்சம் நின்று இதெல்லாம் செய்து ஹெல்ப்பெல்லாம் செய்யணுமா. போகலாம போகுது பாருங்க. உங்க இங்கே சைலஞ்சருக்கு எதுவும் அடைச்சிருக்கிறீங்களோ? சைலஞ்சருக்கு எதுவும் அடைச்சிருக்கிறீங்களோ? அப்படி போனீங்கன்னா போகும் தண்ணி. சைலஞ்சர்லாம் முட்டுது. ஓ சரி, உருட்டிக்கொண்டு போ. படுற பாட்டை பாருங்க. என்ன காலில் பார்த்தா அட்டை அட்டை கொண்டு போகுது. என்ன ஸ்டார்ட் இல்லையா? நின்றா தண்ணி இழுத்துருங்க டாக்டர். இங்கே பாருங்க. ஏன் காரில் வந்திருக்கலாம் தானே? ஓகே ஓகே, டாக்டர் போகிறேன். என்னடா நின்றுனா தண்ணி இழுத்துருக்கும். ஆ ஓகே, நீங்கள்லாம் என்னடா முக்கியமான ஆக்கள். வாரம் போகிறோங்க, வாரம் போகிறோங்க. லைன் பஸ் வருது, லைன் பஸ் வருது.
எங்கட ஒரு படிகள் போகிறாங்க. அம்மா இங்கே ரெண்டு பேரை பாருங்க. வாங்கடாப்பா, வேமா நடவுங்கடாப்பா. இதுதான் ஓட்டம். இந்த அண்ணன் போகிறது தான் சரி. இப்படி ஸ்லோவாக ஓடணும். இது சும்மா முறுக்கி கொண்டு போவா ஓடாது சைக்கிள்.
அடுத்த பைக் கொண்டு வர எடுங்க அங்க பின்னுக்கு.
பண் போயடாப்பா அவன் பாத்தியா? நாங்கள் தம்பி தெரிந்தால வேலைக்கெல்லாம் பிளான் பண்ணி சார்ஜ் போட்டு வச்சிருந்துருவோம். சரியா? ஆர் எங்களுக்கு அப்படி இல்லையடாப்பா. நாங்கள் வந்து அப்படிதான் முன்னுக்கே பிளான் பண்ணிடுவோம். சரி, நான் வீட்டை இருந்து ஹாஸ்பிட்டலில் போடலாம். இந்த ஞாபகப்படுத்திட்டா. சரி, ஓகே, போகிறோம், போய் சார்ஜ் போடுறோம். ரெண்டு நாள், ரெண்டே ரெண்டு நாள் பெஞ்ச மழை தான். சரியோ, ரெண்டே ரெண்டு நாள் பெஞ்ச மழை தான்.
யாருக்குண்ணே பெருமை போறீங்க வீடியோ எடுக்கிறீங்க?
யூடியூப்லா?
வச்சிருக்கீங்களா சேனல்?
ஆ, இங்கே ஒரு ஆள் வருது வருது வருது. என்ன சாமான்? எங்கே போய் வர? லங்கால என்ன மாதிரிடா?
அங்காலே தண்ணியா பாலத்தை தாண்டி நாங்கள தண்ணி தான் ரெண்டடி எல்லாம் தண்ணி.
ம், நேற்று விட தான் வீசினவங்க.
என்ன இருப்பாங்க எனக்கு தெரியுது.
நீ வீசினவங்க. உங்கள் வேறெல்லாம் துப்புதான்றது.
அண்ணனை சொல்லி புள்ளைய தூக்க சொல்லி புள்ளைய தூக்கி கொண்டு போய்
இந்த துண்டுக்கு இழுவ கூடாடா.
அதுதான்.
என்ன
அவ்வளோ தெரியும். அங்க வேற ஒரு ஆள் உட்காந்து மோட்டர் சைக்கிள் படம் தர்றாங்க.
என்ன சொல்லுவான் தம்பி, இந்த மஞ்சள் கோடு இருக்குல்ல, நடுக்கோடு, அதாலே ஓடணும், ஓடலாம். ரெண்டு கரையும் ஓட, உயரம் கூட. வெள்ளை என்ன என்னப்போ இங்க பாருங்க, எங்கட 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 ஆள் போற. இங்க எங்கடா போறாய்? சரி, கைய கைய விட்டுறாதேங்கோ. என்ன கைய கைய விட்டுறாதேங்கோ, அப்புறம் போயிடுவான் தண்ணியில.
நந்தி கடல்லாம் எடுக்கணும் பிறகு. ஓய், தண்ணி குறைஞ்சிட்டு விடிய இங்கே நின்ற இல்லை. போகிற டிராக்டரே நிற்கிறது வாய் வாத்து கொண்டு. ஆ சரி உறவுகளே, நன்றி, பாய் பாய் பாய். இனி போய் வேலை பார்க்கணும், கடைகள் எல்லாம் திறக்கணும், கடையில் வேலைகள் கூட கிடக்கு. ஓய் ஓ இங்கே பாருங்க, யாரும் நம்ப மாட்டியலண்டா போட்டை பாருங்கோ. இது வந்து வற்றாப்பளை போகிற வீதி, சரியா? அண்டி <laughs> சரி பார்த்துட்டியாடா? ஆ அடுத்த முறை நீ வருவா கொப்பா கூட்டிக் கொண்டு என்ன? ஆ போன இங்கே வஸ்கோட்டை பாருங்க, வஸ்கோட்டுக்கு எங்கே தண்ணி நிற்காண்டு. இது இப்போ குறைஞ்சிட்டுது தண்ணி, கொஞ்சம் ஓட்டம் கூட இழுவையில் குறைஞ்சிடும். இல்லைன்னு எங்கே போறியல்? வயலை தேடுறீங்கள? இங்கே ரெண்டு பேர் வயல் தேடி நம்ம வந்து ரெண்டு. சிங்கம் எனக்கு வேலை தந்துருச்சு. எங்கேப்பா வீச போறீர்கள்? என் மருமகன் பாரா, என்னடாப்பா அங்கே மச்சிக்கு காய்ச்சல், உனக்கும் பெற போகுது. ஆ செருப்பை போட்டிருக்கிற கலட்டி செருப்பு. இங்கே என் மருமகன் இங்கே என் பொட்டைக்கு பேச்சு வச்சுக்கிறான் இப்போவே. சரியோ? அங்கே எதுவும் குழப்படி விட்டாரோ தூக்குவோம். ம் மருமகன் மருமகன் இப்போ இங்கே காசு ஏடே, எந்த நேரம் காசு ஓடியோடா திரிகிறது? அங்காலையோடா, இதுக்கு அங்கால.
என்ன அவசரத்துக்கு இந்த வெகுனார் இந்த வேகமாக போனது? ஹேய் ஹேய் ஹேய், பாத்தியல பாத்தியல, எங்கட பொடியலுக்கு குதூகலம். ம் Okay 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 okay. Hi, என் நண்பன் போறானே. வருமா போட்டுட்ட போட்டுட்ட. ஆ தண்ணி போவாத, நாங்கள் இது உடைக்கணும் இல்லை, உடைச்சிடுதே. அட கடவுளே, அதுதான் இது இல்லையண்டா தரைக்கும் இங்கே பாருங்க. இது வந்து ஒரு ஆளுக்கு 100 ரூபா படி வேண்டினமாம், பிரச்சனை இல்லை, அங்கால கொண்டே விடுனோம். 100 எவ்வளோ வரா? 200ஆமா? பைக்குக்கும் ஆளுக்கும் 200. இங்கே பாருங்க, இங்கே இவனெல்லாம் வந்து ஒரே குளத்துக்கு கிடக்கிறவன். இதை கொண்டு போக தெரியாமல் விட்டுட்டு அப்போ டிராக்டரில் போகிறான். பொதுப்பணியில் காசு ஆம்புறா என்ன நீ பொதுப்பணி? இந்த சிரிப்பு கொள்ளி படுகிறியாடா? போயில்ல போப்பார் போம். ஆ ஆ கோயிலடி மேடம். ஆ சரியா வாங்க, நான் அதால் வாரேன் நாங்கள். ஓ ஓய் நம்பர் அவன்கிட்ட கிடாக்கு. ஏய் நம்பர் இருந்தால் ஃபோன் வேலை செய்யாது இல்லை. டேய் அப்படி சிக்கலண்டா வீட்டடிக்கு வா அவன். ம் ஓ அதானே பவன் இஞ்சி வா, பேக்காடாத கூட அவன்கிட்ட போட்டுருவேனே.
இடர் முகாமைத்துவம்
இங்கே இங்கே கணக்க வேண்டாம். எவ்வளோ வேண்ட?
ஃப்ரீ.
அட டேய் நான் சொல்லி விட்டுட்டேன்டா முன்னு காசுண்டு.
சும்மா ஜோக்கு. மக்களுக்காக இடர் முகாமைத்துவம்.
ஓ பெருமைதான். இங்கே இங்கே பவுனர் பவுனர் எங்க போற? ஒன் போயிடா அவங்க. ஓ அரவாது இவங்களுக்கு என்ன?